நம்முடைய காலங்கள் யார் கையில் இருக்குங்க? நம்முடைய காலங்கள் கடவுளுடைய கையில் இருக்கு. அப்போ நாம ஏன் பயப்படணும்? கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே சில நேரங்களிலே சஞ்சலமான சூழ்நிலைகளை நாம் கடந்து செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அந்த சஞ்சலம் ஏன் வருதுன்னு பார்க்கும்பொழுது திடீரென்று வாழ்க்கையிலே ஒரு திருப்பம் ஏற்படும், ஒரு சேஞ்ச் இருக்கும். அது சரீர பிரகாரமாக சுகவீனப்படலாம், பலவீனப்படலாம், இல்லை பண ரீதியாக திடீர்னு கடனுக்குள்ளாக நாம் கடந்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை, நம்மை நெருக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் சஞ்சல நிறைந்த ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இந்த சஞ்சலம் நிறைந்த சூழ்நிலையிலே பெரும்பாலான நேரத்திலே நாம் யாரை பார்ப்போம்னா, நம்ம சுற்றி இருக்கிற க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ், மனுஷரை பார்ப்போம். பிரியமானவர்களே, நாம் கேட்கும்போது சுதாரிச்சுட்டு நாம் சொல்லலாம், இல்லை இல்லை நான் கர்த்தரை நோக்கி பார்ப்பேன்னு. ஆனால் தாவீது சொல்றதை பாருங்க, 31வது சங்கீதத்திலே முதலாவது வசனத்திலே, கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவியும் என்று சொல்லி. என்னுடைய நீதியின் நிமித்தம் என்னை விடுதலை பண்ணாதீங்க ஆண்டவரே, உம்முடைய நீதியின் நிமித்தம் என்னை விடுவியும் என்று சொல்லி அவர் சொல்றாரு. கர்த்தாவே உம்மை நான் நம்பி இருக்கிறேன் என்று சொல்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க எந்த சஞ்சலத்தோடு கடந்து சென்று கொண்டிருந்தாலும் தாவீது நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம், கர்த்தாவே உம்மை நான் நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்படாதபடி நீங்க செய்யுங்க ஆண்டவரே, உம்முடைய நீதி நிமித்தம் என்னை விடுவியுங்க என்று சொல்லி. அப்ப விடுதலை நாயகன் அவர் இல்லை, அவர் நிச்சயமா உங்களை விடுதலை செய்வார். அது மாத்திரமில்லை, அவர் சஞ்சலத்திலிருந்து எப்படி சந்தோஷத்துக்குள்ளாக கடந்து செல்லுகிறார் என்று பார்க்கும் பொழுது 5வது வசனத்துல, உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன், சத்திய பரனாகிய கர்த்தாவே நீ என்னை மீட்டு கொண்டீர் என்று சொல்லி. இது இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மொழிந்த கடைசி வார்த்தையாக இருக்கிறது. உம்முடைய கரங்களிலே என்னுடைய ஆவியை ஒப்புவிக்கிறேன். இது யூதர்கள் சம்பிரதாயத்திலே செய்யக்கூடிய ஒரு ஜெபமாக, நைட்டு அவங்க தூங்குறதுக்கு முன்னாடி இப்படி தான் செய்வாங்க. ஆண்டவரே உம்முடைய கரத்திலே என்னுடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த ஆவி என்று சொல்லுகிறது ஏதோ ப்ரெஷர் குக்கர்லேருந்து வரக்கூடிய ஆவியை போல இல்லை. ஆண்டவருடைய சுவாசத்தை நம்முடைய நாசியிலே ஊதுனதுனால நாம ஜீவ ஆத்மாவா ஆனோம். ஆக அவருடைய சுவாசத்தை எடுப்பதற்கு அவருக்கு மாத்திரம்தான் அதிகாரம் இருக்கு. நீங்க ஏன் பயப்படுறீங்க? அவர் கொடுத்த அந்த மூச்சு அவர் தான் எடுக்கணும். உம்முடைய கரத்திலே என்னுடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன், நீர் என்னை மீட்டு கொண்டீர். கர்த்தாவே, நீர் என்னை மீட்டு கொண்டீர். முதல்ல சஞ்சலத்துல அவர் சொல்றாரு, நீதி நிமித்தம் விடுதலை ஆக்குகிறீர் என்று சொல்றார். ரெண்டாவது அவர் சொல்றாரு, நீர் என்னை மீட்டு கொண்டீர், ஏனென்றால் நான் என் ஆத்துமாவை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, தொடர்ந்து வாசிக்கும் பொழுது என்னுடைய காலங்கள், 15வது வசனத்திலே, என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கையுக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கையுக்கும் என்னை தப்புவியும் என்று சொல்லுகிறார். நம்முடைய காலங்கள் யார் கையில இருக்குங்க? நம்முடைய காலங்கள் கடவுளுடைய கையில இருக்கு. அப்போ நாம ஏன் பயப்படணும்? நீங்க நினைச்சா உங்க பர்த்டே ஃபிக்ஸ் பண்ணீங்க, நீங்க நினைச்சா டெத் டே ஃபிக்ஸ் பண்ண முடியும். என்னுடைய காலமும் உங்களுடைய காலமும் கடவுளுடைய கையிலே இருக்கிறது. நாம ஜோசியம் பார்க்குற கூட்டம் இல்லைங்க, நாம கடவுளை நம்பி இருக்கிற கூட்டம். என் காலம், எனக்கு குறித்த நேரம் எல்லாவற்றையும் அவர் கையில வச்சிருக்காரு. என் ஆத்மா அவர் கையில வச்சிருக்கிறாரு. என்னை விடுவித்த ஆண்டவர், என்னை மீட்டு கொண்ட ஆண்டவர், என் காலங்கள் உம்முடைய கரத்துல இருக்கிறதுன்னு சொன்னவர் அடுத்ததுல சொல்றாரு பாருங்க, நீங்க ஆண்டவரே என் சத்துருக்களின் கைக்கு என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் கைக்கும் என்னை தப்புவியும், விடுவியும், மீட்டுக்கொண்டு தப்புவியும் என்று சொல்லுகிறார். இந்த தப்புவிக்கிறது எதுக்கு தெரியுங்களா? சத்ரு. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், சத்ரு என்பது நமக்கு எதிராக வருகின்ற சூழ்நிலைகள். அதை மேற்கொள்ளாதபடி, அது நம்மை மேற்கொள்ளாதபடி ஆண்டவர் நம்மை தப்புவிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். ஏன்னா நம்முடைய காலங்கள் அவருடைய கரங்களிலே இருக்கிறது. பிரியமானவர்களே, முதலாவது நாம செய்ய வேண்டியது, கர்த்தரை நான் நம்பி இருக்கிறேன், அவர் என்னை வெட்கப்படுத்த மாட்டார். நீதி நிமித்தமாக ஆண்டவர் என்னை விடுவித்தருள்வார், சஞ்சலம் நீங்கி போகும். ரெண்டாவது, நான் சந்தோஷப்படுவேன். ஏன் சந்தோஷப்படுவேன்னா, என் ஆத்துமா அவருடைய கையிலே இருக்கிறது. அவர் என்னை மீட்டு கொண்டவர் மாத்திரமில்லை, என்னை விடுவிக்கிறவராய் இருக்கிறார், என்னை மீட்டுக் கொள்ளுகிறவராய் இருக்கிறார். மூன்றாவது, நான் சாட்சியாயிருப்பேன். ஏன் சாட்சியா இருப்பேன்னா, என்னுடைய காலங்கள் அவருடைய கரங்களிலே இருக்கிறபடியினாலே அவர் என்னை தப்புவிப்பார், நான் சாட்சியாய் வந்து நிற்பேன். இந்த ஒரு நிச்சயத்தோடு விசுவாசத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, பலர் என்னோடு கூட சஞ்சலத்தின் நிமித்தமாக ஐயோ இதை நான் எப்படி மேற்கொள்ளப் போகிறேன் என்று சொல்லி கவலையோடு கூட ஜெபித்து கொண்டு இருப்பார்களே, ஆனால் சஞ்சலம் நீங்கி போகும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷர்கள் பாக்கியவான் என்று நீ சொல்லியிருக்கிற.
அவர்களை விடுவியும். இரண்டாவது, ஆண்டவரே, எங்களுடைய ஆவியை உம்முடைய கரங்களிலே நாங்கள் ஒப்புவிக்கிறோம். நீர் எங்களை மீட்டுக் கொண்டீர். கர்த்தாவே, இப்பொழுதும் கூட எங்கள் காலங்கள் உம்முடைய கரங்களில் இருக்கிறது. சத்துரு மேற்கொள்ளாதபடி எங்களை தப்புவித்து கனப்படுத்தும்படியாக, நாங்கள் சாட்சியாக நிற்கும்படியாக, சந்தோஷமாக வாழும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.